Welcome to Muyarchisei. So இன்றைக்கி நம்ம வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, காதலும் கல்யாணமும் அப்படிங்கிற ஒரு சிறுகதை பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். ஒரு கிளாஸில் பார்த்தீங்கன்னா ஒரு பையன் வந்து டீச்சர்கிட்ட வந்து ஒரு கேள்வி கேட்குறான். டீச்சர், இந்த காதல்னு சொல்கிறாங்களே, காதல் என்றால் என்ன? அப்புறம் கல்யாணங்கிறாங்களே, கல்யாணம் என்றால் என்ன அப்படின்ட்டு ஸ்டூடெண்ட் வந்து டீச்சர்கிட்ட வந்து கேள்வி கேட்குறான். உடனே டீச்சர் வந்து உனக்கு சொன்னால் புரியாது, நான் உனக்கு அனுபவ ரீதியாக வந்து விளக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு டாஸ்க் வந்து டீச்சர் வந்து ஸ்டூடெண்ட்டுக்கு வந்து கொடுக்குறாங்க. என்ன அப்படின்னா, ஃபஸ்ட்டு டாஸ்க் வந்து கொடுக்குறாங்க. நீ என்ன பண்ணுற, ஒரு சோள தோட்டத்துக்கு போ. அந்த சோள தோட்டத்துக்கு போகும்போத நீ சோள தோட்டத்துக்கு உள்ளே போகும்போது பார்த்தீங்கன்னா நீ முன் வச்ச காலை வந்து பின் வைக்கக்கூடாது, ஃப்ரண்டில் போயிட்டாலும் திரும்பி பின்னாடி வரக்கூடாது. அதே மாதிரி ஏதாவது ஒரு சோளத்தை நீ தொட்டுட்டேன்னா அதை பறிச்சிடணும். ஸோ வேறு எதையும் நீ தொடக்கூடாது. நீ எதை பறிக்குன்னு நினைக்கோ அந்த சோளத்தை மட்டும் பறிச்சு தொடணும், மற்ற எதையுமே நீ தொடக்கூடாது. இதுதான் அந்த ரூல்ஸு. நீ சோள தோட்டத்தில் போய் உனக்கு பிடிச்ச ஒரு பெரிய சோளத்தை போய் பறிச்சுட்டு வா அப்படின்ட்டு டீச்சர் வந்து ஸ்டூடெண்ட் கிட்ட வந்து சொல்கிறாங்க. சரி ஓகே, சோளம் தானே பறிச்சிடலான்னு சொல்லிட்டு அந்த ஸ்டூடெண்ட் என்ன பண்ணுறான், அந்த சோள தோட்டத்துக்கு வந்து போகிறான். அந்த சோள தோட்டத்துக்குள்ளே போனோன்னே உள்ள தோட்டத்தோட ஸ்டார்டிங் பாயிண்ட்ல பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய ஒரு சோளம், ஒரு அழகான சோளத்தை வந்து பார்க்குறான். அதை பார்த்ததுக்கப்புறம் முன்னாடி இவ்வளோ பெரிய சோளம் இருக்குது, இன்னும் உள்ளுக்குள்ளே போனால் பெரிய பெரிய சோளம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு திரும்பி உள்ளுக்குள்ளே போகிறான். உள்ளுக்குள்ளே போக போக பார்த்தா அவன் ஃபஸ்ட்டு பார்த்த சோளத்தோட எல்லாமே குட்டி குட்டி சோளமாக இருக்குது, மீடியம் சைஸில் இருக்குது, எல்லாம் கொஞ்சம் அதோட பார்த்தீங்கன்னா எல்லாமே சின்னதாக சுமாரான ஒரு சோளம் வந்து இருக்குது. அப்படியே அந்த சோளத்தோட்ட நடந்து போயிட்டே இருக்கான். அவனுக்கு ஃபஸ்ட்டு பார்த்த மாதிரி ஒரு பெரிய சோளம் அவனுக்கு கிடைக்கவே இல்லை. கடைசி வேறு வழி இல்லாமல் ஏதோ ஒரு சாதாரணமான ஒரு சோளத்தை பறிச்சுட்டு டீச்சர்கிட்ட போய் கொடுக்குறான். டீச்சர் உடனே கேட்குறாங்க, இதுதான் நீ பார்த்தாலே பெரிய சோளமா அப்படின்னு வந்து டீச்சர் வந்து கேட்குறாங்க. உடனே அந்த பையன் சொல்கிறான், இல்லை இதோட பெரிய சோளம்லாம் இருந்துச்சு, ஆனால் எனக்கு இதுதான் கிடச்சிது அப்படின்னு அந்த பையன் சொல்கிறான். உடனே டீச்சர் சொல்கிறாரு, ஸோ நீ காதல்னா என்னன்னு கேட்டிய, இதுதான் காதல் அப்படின்னு டீச்சர் வந்து சொல்கிறாங்க. ஓகே, உடனே ஸ்டூடெண்ட் சொல்கிறான், அப்போ கல்யாணம் என்ன அப்படிங்கிறான். கல்யாணம் தானே, அதுக்கு ஒரு நான் உதாரணம் சொல்கிறேன்னு சொல்லிட்டு இப்போ நீ வந்து மாந்தோட்டத்துக்குள்ளே போ. ஸோ மாந்தோட்டத்துலேயும் அதே ரூல்ஸ் தான், நீ முன் வச்ச காலில் வந்து பின் வைக்கக்கூடாது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நீ எதை பறிக்கணும்னு நினைக்கியோ அதை மட்டும் தான் தொடணும், வேறு எதையும் தொடக்கூடாது அப்படின்னு சொல்லிடுறாங்க. சரி ஓகே, மாந்தோட்டத்துக்கு போகலான்னு சொல்லிட்டு அந்த பையன் மாந்தோட்டத்துக்கு போகிறான். மாந்தோட்டத்துக்குள்ளே போய் பார்த்தா அவன் உள்ள ஸ்டார்டிங்லேயே பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய மாம்பழம் வந்து இருக்குது, ஒரு பெரிய ஒரு அழகான மாம்பழம் இருக்குது. அதை பார்த்தோன்னா அக்கா ஸ்டார்டிங்லேயே கிடச்சிது, அதை மாதிரி இது விடக்கூடாதுன்னு சொல்லிட்டு ஃபர்ஸ்ட் எடுத்தோன்னா ஒரு பெரிய மாம்பழத்தை பிடுங்கிடுறான். ஸோ பிடுங்கிட்டு உள்ளே போய் பார்க்குறான். உள்ளே போக போக போய் பார்த்தா அவன் ஃபஸ்ட்டு பிடுங்கின மாம்பழத்தோட அதோட பெரிய பெரிய மாம்பழம்லாம் உள்ளே இருக்குது, அதோட அழகான மாம்பழம், நல்லா டேஸ்டான மாம்பழம் எல்லாமே உள்ளே இருக்குது. அவன் ஐயோ தெரியாமல் பறிச்சிட்டோமே அப்படின்னு நினச்சிட்டு அவன் உள்ளே நடந்து போயிட்டே இருக்கான். போயிட்டு வந்து அப்புறம் கடைசியாக டீச்சர்கிட்ட வரான். டீச்சர்கிட்ட வந்து இந்த மாம்பழத்தை கொடுக்குறான். உடனே டீச்சர் சொல்கிறாங்க, நீ பார்த்தது இதுதான் பெரிய மாம்பழமா அப்படிங்கிறாங்க. உடனே ஸ்டூடெண்ட் சொல்கிறான், இல்லை டீச்சரு, உள்ளுக்குள்ளே இதோட நிறையா சுவையான பெரிய பெரிய மாம்பழம்லாம் இருந்தது, ஆனால் நான் ஃபஸ்ட்டு பார்த்தோன்னா இது பெருசாக இருக்குன்னு சொல்லிட்டு டக்குன்னு பறிச்சிட்டேன். ஸோ நீங்கள் தான் சொன்னீங்க வேறு எதையும் தொடக்கூடாதுன்னு சொல்லிட்டீங்க, ஆனால் வேறு வழி இல்லை, இந்த மாம்பழம் தான் கிடச்சிது அப்படிங்கிறான். உடனே டீச்சர் சொல்கிறாரு, ஸோ இதுதான் கல்யாணம் அப்படிங்கிறாங்க.
ஸோ இந்த கதையிலேருந்து என்ன சொல்ல வரேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஸோ காதலோ கல்யாணமோ நீங்கள் ஒன்ஸ் சூஸ் பண்ணிட்டீங்கன்னா அது அவ்வளோதான், அதுக்கப்புறம் அதை ரிப்ளேஸே பண்ண முடியாது. ஸோ கண்டிப்பாக வந்து உங்களோட லைஃப் பார்ட்னரை விட பெஸ்ட்டாக நிறைய பேர் இருக்காங்க, நிறைய பசங்க இருக்காங்க, நிறைய பொண்ணுங்க இருக்காங்க, அதில் எந்த சந்தேகமும் கிடையாது. ஸோ அதனால் வந்து ஒன்றோட ஒன்று எப்போவுமே பெஸ்ட்டாக தான் இருக்கும். ஸோ அக்செப்டன்ஸ் அப்படிங்கிறது தான் ஃபைனலைஸாக தெரிஞ்சுக்கணும். ஸோ லவ்வோ மேரேஜாக உங்களுக்கு அமையிறது தான், அது தலையெழுத்து தான். ஸோ ஒன்று அமைஞ்சதுக்கப்புறம் ஐயோ இதோட பெஸ்ட்டாக இருக்கும் அதோட பெஸ்ட்டாக இருக்கும் அப்படின்னு நீங்கள் மற்றவங்களோட கம்பேர் பண்ணிகிட்டே இருந்தீங்கன்னா உங்கள் வாழ்க்கையில் நிம்மதி கிடைக்காது. ஸோ அதனால் உங்களுக்கு என்ன கிடச்சிருக்கோ அதை வச்சு நீங்கள் சந்தோஷமாக இருக்க கற்றுக்கணும் அப்படிங்கிற ஒரு விஷயத்தான் பார்த்தீங்கன்னா இந்த கதையில் வந்து சொல்கிறாங்க. ஸோ இது வந்து காதல்னா என்ன, கல்யாணமா என்ன அப்படின்னு ஒரு கன்ஃபியூஸ்டாக இருக்கவங்களுக்கு இது ஒரு சொல்யூஷன் அப்படின்னு நம்ம சொல்லலாம்.